தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். கிருஷ்ணர் தான் ஏன் வந்து அந்த சூது நடக்கும் இடத்துக்கு வர முடியாமல் போனது அப்படின்ற காரணத்தை கூறுகின்றார். அதாவது சால்வனுடன் யுத்தம் அப்படின்னு. இது வந்து ஒரு முகூர்த்த நேரம் நடைபெற்றது. அதுல சால்வன், அவனை சார்ந்த அசுரர்கள் இவங்களை எல்லாம் வந்து அழித்து விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதற்கு முன்னாடியும் ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடந்திருக்கின்றது. யாருக்கு இடையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சால்வனுக்கும் கிருஷ்ணர் ருக்மணியின் புத்திரனான பிரத்யும்னன் இவனுக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடந்திருக்கின்றது. அதுல ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி கை ஓங்கி இருக்கின்றது. ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா பலவிதமான பானங்களால் சால்வன் வந்து பிரத்யும்னனை அடித்து விட்டான். அப்போ பிரத்யும்னன் மயக்கமாய் விழுந்த உடனே அவனுடைய தேர் ஓட்டுகின்ற சாரதி தாருகன் மகன் அப்படின்றாங்க. அவர் என்ன பண்றாரு, அந்த தேரை யுத்த களத்திலிருந்து ரொம்ப தூரம் அப்படி ஓட்டிட்டு போக போறாரு. ஒரு கட்டத்துல பிரத்யும்னனுக்கு வந்து நினைவு வந்து விடுகின்றது. எழுந்து பார்த்துட்டு இது மாதிரி போர்க்களத்திலிருந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்ன உடனே அவன் வந்து அந்த சாரதியை பார்த்து சொல்றான், எப்படி வந்து நீங்க இந்த மாதிரி போர்க்களத்திலிருந்து என்னை கொண்டுட்டு போகலாம், இது தப்பு இல்லையா, வீரர்களுக்கு இது அழகில்லையே அப்படின்னும் போது அப்ப சாரதி அந்த தாருகன் மகன் அவர் என்ன சொல்றாருன்னா, அது அப்படி இல்லை ஜனார்தன மைந்தா, இந்த மாதிரி நீங்க மூர்ச்சையுற்று இருக்கிறீர்கள் அப்படின்னும் போதுதான் நான் உங்களை இங்க கொண்டு வந்தேன், இதுவும் வந்து நியதிகளுக்கு உட்பட்டது தான் அப்படின்றாரு. அப்போ அந்த பிரத்யும்னன் சொல்றான், போர்ல வந்து சரணடைந்தவன், அதாவது டகால்னு கீழே விழுந்தவன், சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுகிறான், காலை பிடித்து விடுகின்றான் அப்படின்றவன், அதுக்கப்புறம் வந்து பாலர்கள் குழந்தைகள், அதுக்கப்புறம் பெண்கள், அதுக்கப்புறம் முதியவர்கள், அதுக்கப்புறம் தோற்று ஓடுபவர்கள், அதுக்கப்புறம் தோற்று போனவர்கள், அதற்கு பிறகு இந்த தலையில அந்த முடியெல்லாம் இழந்தவர்கள், வழுக்க கிடையாது, அதுக்கும் இதுக்கு நீங்க வித்தியாசப்படுத்திக்கணும். இன்னைக்கு கூட நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க இது, அது வெட்டினா முளைக்கும் அப்படின்றதுனால தானே வந்து இறைவனுக்கு அந்த முடியை காணிக்க கொடுக்குறீங்க, யாராவது வந்து ஒரு விரலையோ இல்லை விரல் நுனியையோ இதெல்லாம் வந்து காணிக்க கொடுப்பாங்களா, இதெல்லாம் வந்து எல்லாரையும் ஏமாத்துற வேலை அப்படின்னு ரொம்ப பகுத்தறிவோட பேசுகிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த எண்சான் உடலுக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு நான் சொல்லுவோம். அந்த சிரசுக்கு பிரதானமாக இருப்பது இந்த தலைமுடி அப்படின்றது. அந்த முடி கொட்ட தொடங்குது, இல்லை வந்து வெள்ளை வெள்ளையர்னு வெளுக்க தொடங்குது அப்படின்னும் போது அதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம் நம்ம. வெள்ளையா இருக்கிறத கருப்பா இருக்கணும் அப்படின்னு பெயிண்ட் அடிக்கணும். ஆனால் இன்னைக்கு சில பேர் பா இன்னைக்கு சில பேர் என்ன பல பேர் பார்த்தீங்கன்னா கருப்பா இருக்கிறத வந்து சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம் அப்படின்னு கலர் கலராக, அது பிங்க்கு, ரோஸ் இதெல்லாம் வேற இருக்குது, பெயிண்ட் அடித்து வச்சுக்கிறாங்க. அதுலேயும் அந்த கருப்பை வந்து அந்த மாதிரி பெயிண்ட் அடித்தாங்களா இல்லை வந்து வெள்ளையானதை இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்களா அதுவும் தெரியல.
அண்டு இது கொட்ட தொடங்கிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஆஹா என்ன பண்ணுறது, இங்கே இருக்கிற நாற்று நடுற மாதிரி இங்கேருந்து எடுத்து இங்கே நடுறதா அப்படின்னு என்னென்னவோ ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குதான். அது எதுவுமே பலிக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த விக் வச்சுக்கிறது அப்படின்னு இருக்கு. அப்போது இந்த தலைமுடி வாரும்போது எத்தனை உதிருது அப்படின்னு நமக்கே தெரியாது. உதிர்கின்ற அளவுக்கு அது முளைத்து கொண்டே இருக்கின்றது. ஒரு ஸ்டேஜில் வயசாகி போயிடுச்சுன்னா அது உதிரத்தான் செய்யும், முளைக்காது. அது வழுக்கை அப்படின்றோம் நம்ம. இதையெல்லாம் மறைப்பதற்கு எவ்வளவு விலையும் கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். சுஜாதா சொல்வார், அதாவது இந்த முடி கொட்டாமல் இருப்பதற்கு, அது நரைக்காமல் இருப்பதற்கு, ஆர் அதை எப்பவுமே கருப்பாக இருக்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுதான் வந்து பயங்கரமான சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸாக இருக்கும் அப்படின்வாரு. ஸோ இந்த முடியை இழப்பது அப்படின்றது வந்து ஒருத்தன் தன்னுடைய ஈகோ தான் அப்படின்ற அந்த அகம் இருக்கு பாருங்க, அதையே தூக்கி போடுவது அப்படின்றதுக்கு அர்த்தம். முடியிழந்த மன்னன் அப்படின்னு சொல்லும் போது அது ஏதோ தலையில வச்சிருக்க மணிமுடி கிரீடம் அதை தூக்கி போட்டாங்கன்றது அர்த்தம் கிடையாதுங்க. அந்த மொட்டை அடிக்கிறது அப்படின்றது, இந்த தோத்து போன ராஜாக்களை மொட்டை அடிப்பது அப்படின்றது அவனுடைய அகம்பாவத்தை சிதைப்பது, அதற்கு ஈக்குவலான ஒரு விஷயம். அதுதான் தலைமுடி இழந்தவர்கள் அப்படின்ற அந்த லிஸ்ட்ல கொண்டு வரார் பிரத்யும்னன். இவர்களை எல்லாம் கொல்லக்கூடாது, இதுதான் தர்மம் அப்படின்ட்டு, சரி நீ இப்ப மறுபடியும் வந்து என்ன அந்த யுத்த காலத்துக்கு கொண்டு போ அப்படின்றாரு. அதே மாதிரி அந்த தாருகன் மகன் சாரதி அவரும் வந்து இந்த சால்வனுடன் யுத்தம் நடக்கும் இடத்துக்கு கொண்டு போறார். மறுபடியும் ரெண்டு பேரும் மாறி மாறி பானம் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப வந்து சொல்றாங்க பிரத்யும்னா, உன்னால் கொல்லப்பட வேண்டியவன் இவன் கிடையாது, இவன் யாரால் கொல்லப்பட வேண்டும் அப்படின்றது ஏற்கனவே விதிக்கப்பட்டுள்ளது. அந்த கிருஷ்ணர் மட்டும்தான் இந்த சால்வனை கொல்லக்கூடியவர், அதனால நீ இதை விட்டுடு அப்படின்னும் போது பிரத்யும்னனும் திரும்பி போய் விடுகின்றான். அதற்கு பிறகு கிருஷ்ணர் வருகின்றார். இவர்களுக்கு இடையில் அந்த மிகப்பெரிய யுத்தம் நடைபெறுகின்றது. இதைத்தான் கிருஷ்ணர் வந்து ஒரு முகூர்த்த காலம் எங்களுக்குள் யுத்தம் நடைபெற்றது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி கிருஷ்ணர் சால்வனை கொன்றொழித்து விட்டு அவனுடன் கூட இருந்த எல்லாரையும் கொன்றழித்து விட்டு அதற்கு பிறகு அவர் துவாரகை திரும்புகின்றார். போகும்போதே சொல்லிட்டு தான் போறார், அவனை கொன்றுவிட்டுத்தான் நான் துவாரகை திரும்புவேன் அப்படின்னு. அதே மாதிரி சால்வனை கொன்றுவிட்டு இங்கு திரும்புகின்றார். அதுதான் கிருஷ்ணர் சொல்றாரு, இதனால தான் வந்து நான் ஹஸ்தினாபுரம் வர முடியாமல் போய்விட்டது. நான் வந்திருந்தேன் என்றால் துரியோதனன் உயிரோடு இருந்திருக்க மாட்டான், அப்படி இல்லைன்னா இந்த சூதே நடந்திருக்காது அப்படின்றார். என்ன சார் இது ரெண்டு விதமா சொல்றாரு அப்படின்னா இங்கதான் இருக்குது சூட்சுமம். இப்போ ஒருவேளை தருமரே இந்த மாதிரி சூது வேண்டாம் அப்படின்னா அது ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு பக்கம் துரியோதனன் சகுனி, இந்த பக்கம் தருமன். துரியோதனன் கேட்க போறதில்லை, இல்லை இல்லை ஆடியே தீர வேண்டும், அது நீங்க சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன், இப்படியே நிற்கிறான்னு வச்சுப்பேன். தருமர் அவர் வந்து ஆஹா கிருஷ்ணர் சொல்றது கரெக்டு அப்படின்னு, இல்லப்பா நான் சூதெல்லாம் ஆட மாட்டேன்ப்பா, அது வந்து தவறு. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காங்களே இந்த நாலு விஷயங்கள், அதாவது பெண்ணாசை, அதுக்கப்புறம் குடி, சூது, வேட்டை, இந்த நான்கு தான் வந்து ஐஸ்வர்யங்களை எல்லாம் அழிக்கக்கூடியது அப்படின்னு. அதனால நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா சூதாட்டம் தடுக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை தர்மர் அங்க ஒரு சபதம் எடுத்தார்ல, அந்த ராஜசூய யாகம், ஆ அதனால இல்லை அவங்க மனசு கோணறபடி நான் நடக்க மாட்டேன், அதனால நான் வந்து சூதாடுகிறேன் அப்படின்னு ஒருவேளை கிருஷ்ணரது வாக்கை மீறி இருந்தால் அதுக்கப்புறம் இதே மாதிரி தோத்திருப்பாங்க. அப்போ துரியோதனன் ஏதாவது செய்திருந்தான் என்றால் அப்போ துரியோதனன் கொல்லப்பட்டிருப்பான். இல்ல தர்மர் அந்த பக்கம் துரியோதனன் ஒத்துக்க மாட்டான். அவன் வந்து ஆடித்தான் இவங்களை சூதாடித்தான் இவங்களை தோக்கடிக்கணுன்றதுல உறுதியா இருக்கான். ஏன்னா சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுன்றது அவனுக்கு நல்லா தெரியும். அவன் வந்து சூதுதான் அப்படின்னு நின்றிருந்தாலும் தர்மர் ஒத்துக்குன்னு வேணான்னு சொல்லியிருந்தா சூது தடுக்கப்பட்டிருக்கும். இதைத்தான் கிருஷ்ணர் வந்து சூட்சுமமா சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். நான் அங்க வந்திருந்தால் சூதை தடுத்திருப்பேன், அப்படி இல்லைன்னா துரியோதனன் கொல்லப்பட்டிருப்பான் அப்படின்னு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அவர் கூட வந்தவங்கெல்லாம் வந்து பாண்டவர்களிடம் விடைபெற்று கொண்டு துவாரகை செல்கின்றார்கள். பாண்டவர்களும் வந்து கிருஷ்ணருக்கு பூஜை செய்து, அதுலேயும் திரௌபதி வந்து கண்ணீரால் பூஜை செய்கிறாள் அப்படின்றாங்க. அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்புகின்றார்கள். இப்போ யுதிஷ்டர் என்ன பண்றாரு, தம்பிகளை எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி பன்னெண்டு வருஷம் நம்ம காட்டுல தான் இருக்கணும். இப்போ அந்த காமியக வனத்துல இருக்காங்க. அந்த பன்னெண்டு வருஷம் நாம சௌகரியமா தங்குவதற்கு ஏற்ற மாதிரி நல்ல புஷ்பங்கள், பழங்கள், பறவைகள், அதுக்கப்புறம் மான் முதலிய மிருகங்கள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு அமைதியான இடம் தேட வேண்டும். அங்க வந்து நம்ம பன்னெண்டு வருஷம் இருக்கணும் அப்படின்னும் போது அப்ப அர்ஜுனன் சொல்றான், நீங்கள் தான் எல்லா தர்மத்தையும் உணர்ந்தவர், அதனால நீங்க உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. இங்க அருகில் வந்து துவைவத வனம் அப்படின்ற ஒரு வனம் இருக்கு. ஆக்சுவலா அது வந்து ஒரு தடாகம் அப்படின்றாங்க. அதனை சுற்றி இருக்க இடம்ன்றதுனால அதற்கும் அதே பெயர் வந்தது, துவைவத வனம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான ஏராளமான மரங்கள், புஷ்பங்கள், அதுக்கப்புறம் பட்சிகள், இந்த மாதிரி மான் மாதிரியான விலங்குகள் இதெல்லாம் இருக்கு. ஒரு அமைதியான வனமாக இருக்கின்றது. நாம அங்க போலாம் அப்படின்றாங்க. அதன் பிறகு யுதிஷ்டர் என்ன பண்றாரு, யார் யாரெல்லாம் விடைபெற்று போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் விடை கொடுத்து விட்டு மற்றவர்களுடன் இந்த துவைத வனம் நோக்கி செல்கின்றார்.
அங்க பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் வந்து மயில்கள் ஆடுகின்றதாம், குயில்கள் கூவுகின்றதாம், அங்க மான்கள்லாம் அது அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கான். ரொம்ப அற்புதமான இடமாக இருக்கின்றது. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேயர் வருகிறார். யுதிஷ்டர் பார்த்தீங்கன்னா மற்ற தவசிகள், பிராமணர்கள் இவர்கள் புடைசூழ அமர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்போ மார்க்கண்டேயர் யுதிஷ்டிரரை பார்த்துட்டு சிரிக்கிறாராம். அப்போ யுதிஷ்டர் கேட்கிறாரு, இல்லை எல்லாம் கலங்கி போயிருக்கின்றோம், இந்த நேரத்துல வந்து நீங்க எங்களை பார்த்து சிரிப்பதன் நோக்கம் என்ன அப்படின்றாரு. ஆர் காரணம் என்னன்னு கேட்கிறார். அப்போ மார்க்கண்டேயர் சொல்றாரு, நான் வந்து ஏதோ மகிழ்ச்சியிலேயோ அதுலேயோ சிரிக்கிறதா நீ நினைக்காத, நான் வந்து அந்த ஸ்ரீராமனை நினைத்தேன். அவரும் இப்படித்தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக அவர் வந்து கானகத்துக்கு வந்தார், அதைத்தான் நான் நினைச்சேன். நீயும் வந்து தர்மமே உருவானவன், நீ வந்து இழந்த செல்வங்களை எல்லாம் பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கண்டேயர் சென்று விடுகின்றார். அதுக்கப்புறமா தால்பியர் அப்படின்ற முனிவர் வருகின்றதா சொல்றாங்க. அவர் வந்து என்ன சொல்றார், இந்த மாதிரி நீ வந்து இழந்த நாட்டை அடைய வேண்டும், அதற்கு வந்து பிராமணர்களை நீ துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றார். அவர்களது ஆலோசனை அறிவுரைகளை கேட்டு நடக்க வேண்டும். இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, வேகம் மட்டும் இருந்தா போதாது, விவேகமும் வேணும் அப்படின்னு. இப்போ திரௌபதி யுதிஷ்டர் கிட்ட வரா. அவ சொல்றா, உங்களை வந்து அந்த அரண்மனையில ஒரு ராஜாவாக, அதுலயும் அவர் அரசர்க்கரசர் அப்படின்னு ராஜசூயவாகம் செய்து முடிசூட்டி கொண்டவர். அப்படி பார்த்த உங்களை இன்னைக்கு வந்து இந்த காட்டுல இந்த இலைகளை கட்டி கொண்டு மர உரியோட நான் பார்க்கிறேன். துரியோதனன் உங்களை என்னெல்லாம் பேசினா அந்த அரசவையில உங்களுக்கு கோபமே வரலையா? கோபம் வந்திருக்கணும். பீமன் எப்பேற்பட்ட வீரன் அவன், அவனை வந்து இன்னைக்கு எந்த கோலத்துல நீங்க பாக்குறீங்க? உங்களுக்கு கோபம் வரல? அர்ஜுனன் அவனது பாணத்துக்கு இங்க பதிலே கிடையாது, அவன் இன்னைக்கு எந்த கோலத்துல இருக்கான்? இதை பார்த்து உங்களுக்கு கோபம் வரலையா? நகுல சகாதேவர்கள் இன்னைக்கு எப்படி இருக்காங்க பாத்தீங்களே இந்த காட்டுல, அவங்கள பார்த்து உங்களுக்கு கோபம் வரலையா? கோபம் வர வேண்டிய இடத்துல வரணும், பொறுமை காக்க வேண்டிய இடத்துல பொறுமை தான் காக்க வேண்டும். பொறுமை காக்கிற இடத்துல கோபத்தை காட்டக்கூடாது, கோபத்தை காட்ட வேண்டிய இடத்துல பொறுமையை காட்டக்கூடாது. ஆனா உங்களுக்கு இன்னும் கோபம் வரலையே. நாம அங்கேருந்து கிளம்பி வரும்போது இந்த துரியோதனன், கர்ணன், சகுனி, துச்சாசனன் இந்த நாலு பேர் கண்ணுல மட்டும்தான் தண்ணி வரல, மற்ற அத்தனை பேர் கண்களில் இருந்தும் அப்படியே கண்ணீர் ஆறாக பெருகியது. நாம இன்னைக்கு காட்டுல வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, அப்படியும் அந்த துரியோதனனுடைய அந்த வெறுப்பு தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல. இப்போ உங்களுக்கு எந்த விதமான தலைகளும் கிடையாது. கோபம் வரணும், அந்த துரியோதனன் மீது கோபம் வர வேண்டும், அவனை தோற்கடித்து நாட்டை நாம் மறுபடியும் பெற வேண்டும். அந்த கோபம் வருமா உங்களுக்கு? கோபமே இல்லாம இருக்கிறதும் தப்பு, பொறுமையே இல்லாம இருக்கிறதும் தப்பு. இப்போதான் இன்னொரு அந்த சரித்திரத்தை சொல்றாங்க மகாபாரதத்துல. பலி என்ன பண்றாராம், அவருடைய முன்னோரான பிரகலாதன் கிட்ட கேட்கிறாராம், கோபம் சிறந்ததா பொறுமை சிறந்ததா, எது சிறந்தது அப்படின்றாங்க. இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு சில பேர் டக்குன்னு சொல்லிடலாம், இது என்னங்க கேள்வி, பொறுமை தாங்க சிறந்தது, பொறுமையை விட ஒரு பெரிய விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது, அதனால எதுவாக இருந்தாலும் பொறுமையுடன் இருக்க வேண்டும், பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு நம்ம இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போகலாம். ஆனா பிரகலாதன் சொல்றாராம், கோபமும் இருக்கணும் பொறுமையும் இருக்கணும், ஆனா அது எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் கோவப்பட்டுக்கினே இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் பொறுமையுடனும் இருக்கக்கூடாது. ஒரு ராஜாவானவன், இதை வந்து நம்ம ஃபார் that matter நம்மளுடைய சொந்த வாழ்க்கையிலையும் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே நீங்க பொறுமையா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா வேலைக்காரங்களே உங்களை மதிக்க மாட்டாங்களாம். உங்க வீட்டில் இருக்க பண்ட பாத்திரங்கள் எல்லாம் அவங்க எடுத்துட்டு போவாங்களாம். ஏன்னா தெரியும் முதலாளி வந்து பொறுமையா இருப்பார், எதை சொன்னாலும் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார் அப்படின்னு. மனைவி மதிக்க மாட்டாள், பசங்க மதிக்க மாட்டாங்க, சுற்றத்தினர் மதிக்க மாட்டாங்க, எப்பவுமே பொறுமையா இருந்தா. அதே மாதிரி ஒருத்தன் எப்பவுமே கோபமா இருக்கான் அப்படின்னு சொன்னா எல்லாருமே வந்து பயந்து நடுங்குவாங்க, யாருமே உங்ககிட்ட வரமாட்டாங்க, அண்டு எதையுமே உங்களால சாதிக்க முடியாமல் போகும். கோபம் எப்ப காட்டணுமோ அப்ப காட்டணும். அதே மாதிரி பொறுமையும் எப்பொழுது காக்க வேண்டுமோ அப்பொழுது மட்டுமே காக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் கோபம்ன்றதும் தப்பு, எல்லா நேரத்திலும் பொறுமைன்றதும் தப்பு. சில பேர் பார்த்தீங்கன்னா அலுவலகங்கள்ல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்னு காமிச்சிக்கணும்னா யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுவாங்க. ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்கா இல்லையா அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டாங்க. ஏதாவது ஒரு நாலு ஓட்டை சொல்லி இது தப்பு இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தூக்கி போடுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கிறது உண்டு. எதுக்காக அப்படின்னா அவங்களுக்குள்ள தவறான ஒரு புரிதல், இப்படிலாம் நடந்துங்கனாதான் நம்ம ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரு, ரொம்ப எஃபிஷியன்டான ஆஃபீஸர் அப்படின்னு மற்றவங்க மதிப்பாங்க. அது கிடையாது. அது வேலையில தெரியணுமே தவிர அந்த கோபத்துல தெரியக்கூடாது. எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி கோபத்தோட ஒரு மனுஷன் இருக்கான் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அந்த கோபம் அப்படின்றது இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, சில பேர்லாம் எப்படி சார் திருப்பி திருப்பி திருடு பண்ணிட்டு உள்ள போறாங்க அப்படின்னா அந்த காவல்துறையில இருக்கவங்க சொல்லுவாங்க, அந்த அடியெல்லாம் அவனுக்கு மரத்து போயிடும் சார் அப்படின்பாங்க. அந்த மாதிரி எப்பவுமே நீங்க கோபத்தை காமிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அதுக்கு மதிப்பு இருக்காது.
அந்த அதர் ஹேண்ட், சரிங்க என்ன தப்பு பண்ணாலும் என்னங்க இப்படி பண்ணியிருக்கீங்க, இது பார்த்து பண்ணக்கூடாதா, இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மதிக்க மாட்டாங்க சபார்டினேட்ஸ். ஆமாம் என்னப்பா அது தப்பாக போட்டு போய் கொடுத்தாலும் அவர் பார்த்துட்டு சொல்ல போறாரு, அவரே என்ன தப்புன்னு கண்டுபிடிக்க போறாரு அப்படின்னு ஒரு மாதிரி லெத்தார்ஜிக்காக வேலை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு தான் சொல்றது கோபம் பொறுமை எந்த இடத்துல இருக்கணுமோ எவ்வளவு இருக்கணுமோ அது இருக்க வேண்டும் அப்படின்னு. கூடவே இப்ப நமக்கு ஒருத்தர் உபகாரம் பண்ணி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அப்போ அந்த உபகாரத்தை மனதில் வைத்து அவர் ஏதாவது குற்றம் பண்ணாருன்னு சொன்னா அதை வந்து நம்ம மன்னிக்க வேண்டும் அப்படின்றாங்க. கூடவே புத்தி தெரியாமல் அறிவற்று ஒருத்தன் வந்து ஒரு குற்றத்தை செய்து விட்டான் அப்படின்னு சொன்னா அதற்கு வந்து மன்னிப்பு உண்டு அப்படின்றாங்க. அதே சமயத்துல புத்தி தெரிஞ்சே ஒரு விஷயத்தை செஞ்சு இல்லைங்க அது ஏதோ தெரியாம செஞ்சிட்டேங்க அப்படின்னு சொன்னா அந்த குற்றம் ரொம்ப சின்ன குற்றமா இருந்தாலும் பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்றாங்க. எந்த பிராணிகளாக இருந்தாலும் ஒரு பிழை பொறுக்கலாம், ரெண்டாவது பிழை மறுபடியும் பண்றாங்க அப்படின்னும் போது அப்போ பெரிய தண்டனை கொடுக்க வேண்டியதுதான் இப்படின்ற விளக்கமும் வருகின்றது. இப்ப திரௌபதி சொல்றா, இதையெல்லாம் கேட்ட பிறகும் நீங்கள் பொறுமையாக இருப்பது சரியா? இந்நேரம் அந்த கௌரவர்கள் துரியோதனன் மீது உங்களுக்கு வந்து கோபம் பொங்கி எழுந்திருக்க வேண்டாமா? எப்போதான் உங்களுக்கு கோபம் வரும் அப்படின்னு கேட்கிறா. இதையெல்லாம் கேட்ட பிறகு தர்மர் வந்து சரி ரைட்டு, அது அந்த இடத்துல கோபம் வரல, அந்த சூது நடந்த சபையிலோ இல்லை திரௌபதிக்கு அவமானம் நடக்கும் பொழுதோ கூட கோபம் வரல, அடக்கி கொண்டு இருந்தார். இப்பதான் இங்க காட்டுக்கு வந்தாச்சு, பன்னெண்டு ஒன்று பதிமூணு வருஷம் இங்க தான் இருக்க போறாங்க. இப்போ அந்த கோபம் வரட்டும், பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் போயிட்டு அப்ப நம்ம சண்டை போடலாம் அப்படின்னு ஏதாவது சொல்வாருன்னு பார்த்தா மறுபடியும் பொறுமையை பத்தி பேச போறார் யுதிஷ்டர். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.